ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to another video. இன்றைக்கி எந்த வண்டியில் டியூட்டி மாற்றிருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
ஃபைனலாக வண்டி கண்டுபிடிச்சாச்சு. சௌமியா ட்ராவல்ஸாக மாற்றிருக்கோம். வண்டி எப்படி இருக்கு பாருங்கள். வண்டியை நிப்பாட்டிட்டு போனவர் வேலை செய்ய மாட்டே போட்டு போயிட்டார் போல். நம்ம தான் செய்யணும் இந்த வேலையை ஃபுல்லாக. கைஸ் ஃபைனலாக முடிச்சாச்சு. எல்லாத்தையும் மடித்து வச்சாச்சு. மடித்து வச்சு கிளம்பியாச்சு. இன்னும் கிளம்பல, இன்னும் ஃப்ரண்ட்டில் வண்டியை கழுவணும். இன்டீரியர் முடிச்சாச்சு, உள் வேலையை முடிச்சாச்சு. கேபினை மட்டும் அப்படியே முடிக்கணும். கேபினை மட்டும் நான் வேலை செய்யணும். கைஸ் இன்டீரியர் பண்ண இந்த வண்டி தான். நீங்கள் இந்த சௌமியா தான் மாற்ற போகிறோம். கைஸ் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பிஎஸ் ஃபோரில் ஏறி இருக்கோம். பிஎஸ் ஃபோர் பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி ஃப்ரண்ட்டில் போட்டிருப்பேன். சௌமியா ட்ராவல்ஸ் தான். ரொம்ப நாளாச்சு. ஆனால் இந்த வண்டி ஆல்ரெடி ஒரு ஆக்டிங் ஓட்டியிருக்கேன். இப்போ இருக்கிற நம்ம சுச்சுவேஷனில் வந்து நம்ம ஆக்டிங் ஓட்டினா நம்ம கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஆக்டிங் ஓட்டினா ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் அதிகமாக சம்பளம் இருக்கும். ரெகுலராக ஓட்டுற வண்டிலாம் ஃபஸ்ட்டு மாரிலாம் இல்லை. ஒரு லாரிக்கே போயிடலாமான்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். பார்ப்போம் என்ன இந்த மாதம் முடிவில் தெரியும் லாரியாக பஸ்ஸான்ட்டு. ஏன்னா பெருசாக வருமானம்லாம் இல்லை கிடையாது. ஓட்டுற வரைக்கும் ஓட்டணும்னு ஓட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் இன்றைக்கி ஒரு raw power பார்ப்பீங்க. இன்றைக்கி ஒரு raw power B S four Prakash body, பழைய பாடி இது. வண்டி பிஎஸ் ஃபோர் பேய் போல் போகும். ரோடு ஏதாவது காட்டுற பாருங்க. வண்டி பேய் போல் போகும். பிஎஸ் ஃபோரு நல்லாயிருக்கும். டுவெல் மீட்ரு வண்டி, தேர்ட்டீன் மீட்டரோட டுவெல் மீட்ரு நல்லாயிருக்கும். நம்ம ஒரு கேப்பை அட்டன் பண்ண ஓட்டுறதே நல்லாயிருக்கும். இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டாப் அண்ட் டாப் நூற்றி இருபது வரைக்கும் வரும். நம்ம அவ்வளோலாம் ஓட்ட போகிறது கிடையாது. நம்ம நார்மல் பவர் எயிட்டி நைன்ட்டி தான். ஆனால் வண்டி நல்லாயிருக்கும். அதெல்லாம் வண்டி பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர் இன்ஜின் சூப்பராக இருக்கும் அந்த வண்டிலாம்.
கைஸ், வண்டி ரெடி ஆயிடுச்சு. ஓரளவுக்கு வண்டி ரெடி பண்ணியாச்சு. உள்ள இன்டீரியர் எப்படின்னு பாருங்கள். வண்டி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம கிளம்பிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்ப வேண்டியதான். B S four jet ready ஆயிடுச்சு. நம்மளுக்கு போர்டிங் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி. ஒம்பது மணிக்கு இங்கே கிட்டத்தட்ட ஒரு இங்கேருந்து ஒரு எட்டே கால் கிளம்புனா கரெக்டாக இருக்கும். டிராஃபிக்லாம் தாண்டி போகிறது கரெக்டாக இருக்கும். ஒரு எட்டே கால் கிளம்புனா கரெக்டாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ பார்ப்போம். கரெக்டாக பார்க்கிங்லேருந்து கிளம்பிட்டோம். பார்க்கிங்லேருந்து வெளில போகிறது கிட்டத்தட்ட இவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க. சிவாஜி பார்க்கிங் கரெக்டாக கரெக்டாக ரோஹிணி தேட்டர் கிட்ட கரெக்டாக ஒய்பிஎம் ஆஃபீஸ் கிட்ட எவ்வளோ டிராஃபிக் பார்த்தீங்களா? ஓட்டவே முடியல. ஒன்று மதுரை கோயம்பேடு ஃபுல் டிராஃபிக் அரை மணி நேரம். அடுத்து மதுரவாயல் டிராஃபிக்கு. இப்போ போகிற டோலுக்கு முன்னாடி பைபாஸ்லேயே டிராஃபிக். கிட்டத்தட்ட இங்கே டோல் இங்கேருந்து ரெண்டு கிலோ மூணு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிற்கிது பாருங்க டிராஃபிக்.
என்னன்னா இந்த இந்த கோயம்பேடு, இந்த மதுரவாயல், இந்த போரூர் டோல்கேட் பைபாஸில் பைபாஸில் இந்த டிராஃபிக் கை கால்லாம் ஆல்ரெடி வந்து போச்சு. இன்னும் நம்ம செங்கல்பட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், ரெண்டாவது மதுராந்தகம் டிராஃபிக்லாம் நினச்சா என்ன பண்ண போறேன்னு தெரியல. நம்ம நேரமா என்னன்னு தெரில, இல்லை என் நேரமா என்னன்னு தெரில, இல்லை எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்கா, இல்லை எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கான்னு தெரில. எப்போ பார்த்தாலும் இந்த ரோடு டிராஃபிக் தான். எதுக்கு தான் அந்த ரோட்டை கட்டுற மயிறு இழுத்து மட்டை இந்த பாடுங்களுக்கு எல்லாமே கட்டி எப்போ பார்த்தாலும் இதே தான். தொடை இதெல்லாம் வலி தாங்க முடியல. கிட்டத்தட்ட மூணு மூன்றரை மணி நேரமாக நிற்கிறேன், மூன்றரை மணி நேரம் நிற்கிறேன் கைஸ். வெறுப்பு மயிராக இருக்குது. எவ்வளோ நேரம், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பரவாயில்ல, கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நிற்கிறேன். மூணு மணி நேரம் வண்டி நவுற மாட்டுது. புது வண்டிலாம் எடுத்தீங்கன்னா ரோட் டேக்ஸ்லாம் கட்டாதீங்க, கேளுங்க. ரோடு எங்கேயா இருக்குது ஒருத்தர் கட்டுறதுக்கு டேக்ஸ் கட்டுறேன், ரோடு எங்கே இருக்குன்னு கேளுங்க. கிட்டத்தட்ட நானும் பார்த்துட்டேன் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக அந்த ரோடு. ஒரு ரெண்டு இல்லையா இல்லை வேணும்னு தான் பண்ணி வச்சிருக்காங்க எல்லாமே.
கைஸ், பேசஞ்சர் ரெஸ்ட் ரூம் கேட்டாங்கன்னு சொல்லி நிப்பாட்டிடுவோம். நிப்பாட்டி நம்மளும் லைட்டாக ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு திருப்பி கிளம்புவோம்.
கைஸ், நல்ல தப்பிச்சோம். ட்ரக்கு வண்டிக்கு தான் நிற்குது. ரன்னிங் ஆயிடுச்சுன்னா நம்மளால சுத்தமாக போகவே முடியாது, ஃபுல் ஜாம் ஆயிரும். இந்த லைனில் வண்டி ஓட்டவங்க கண்டிப்பாக தெரியும். கரெக்டாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஃபுல் ஜாம் ஆயிரும். பைபாஸ் ஏறுறது. கொல்லாம்பட்டியை தாண்டுறப்ப தான்.
கைஸ், ஃபைனலாக டியூட்டி முடிஞ்சிருச்சு.